Taste Daily. Taste the Daily.
இந்த கடலுக்குள்ளெல்லாம் போயிட்டு மீன்லாம் பிடிச்சிட்டு வரீங்களே, அது எப்படி யதார்த்தமா நடக்கிறதா இல்லை நீங்களே ஏதாவது ஒரு மீனை போட்டு டக்குன்னு போய் கீழே போய் எடுத்துட்டு வந்துடுவீங்களா?
இந்த கண்ணியில் வந்து மீனோட தலை மட்டும் தான் மாட்டியிருக்கும். கடல் இப்படி தூக்கி தூக்கி போட்டுட்டு இருக்குமா, அந்த நேரம் தலை மட்டும் தானே கொழுவி இருக்கும். அப்படி தட்டி போயிடும், அதே உருவி போயிடும். அந்த உருவி போகிற மீனை நாங்கள் பார்த்துட்டோம்னா குதிச்சு பிடிச்சிட்டு வந்துடுவோம். நீங்கள் பார்த்த வீடியோலாம் அதான்
அது ஒரு ஒரு மீனாக இருந்தாலும் விட மாட்டீங்களா? குடிச்சு போய் பிடிச்சிட்டு வந்துடுவீங்களா?
பிடிச்சிட்டு வந்துடுறேன். என்ன நான் வந்து ஒரே ஒரு பையன் தான் வீட்டில், அதனால கடலுக்கே விட மாட்டேன்ட்டாங்க எங்கள் அம்மா. நான் வந்து சண்டை போட்டுட்டு கிளம்பி போயிட்டேன். நைட்டு அசால்ட்டாக நினச்சிட்டு போயிட்டேன். இந்த மாதிரி வாந்தி வர்ற மாதிரி ஆகிட்டு வாந்தி எடுக்கிறேன், சாப்பிட்டது ஃபுல்லாக வெளியே வந்துட்டு அப்படியே நிற்க மாட்டேங்குது. வாந்தி ஃபுல்லும் வந்து முடிச்சுட்டு அப்படியே நிற்கிற மாதிரி இல்லை, மறுபடியும் ரத்தமாக வாந்தி வந்துச்சு.
ரத்தம் வாந்தி வந்துச்சா?
அதிகமாக மீன் பிடிக்கிற வேலைங்கெல்லாம் நைட் நேரம் தான் நடக்கும். அந்த நேரம் வந்து இந்த வலை இருக்குல்ல, வலை வந்து ப்ரொப்பல்லரில் போய் சிக்கிக்கிடும். இப்போ உள்ள வலையோட மதிப்பு மட்டுமே முப்பத்தஞ்சு லட்ச ரூபா நாற்பது லட்ச ரூபா வலை மதிப்பு மட்டுமே.
முப்பத்தஞ்சு லட்சம்.
ஆ தான் போய் உள்ளே போய் வெட்டணும். ரெண்டு மூணு பேர் இறங்குவோம், கத்தி கொண்டு போய் மூச்சை அடக்கி, நம்ம மூச்சை தான் அடக்கிட்டு உள்ள
ஆ இந்த மத்தியானம் பன்னெண்டுல இருந்து ரெண்டு மணி அந்த ஒரு டைம் எப்படி இருக்கும் உங்களுக்கு இந்த கடல்ல கப்பல்ல இருக்கும்போது?
உப்பு தண்ணி மேலே பட்டுக்கிட்டே இருக்கும்.
ஆ ஐயோ
வெயிலுக்கு கூட கொஞ்சம் காந்தும். ஒன்று அப்படியே ரெண்டு மூணு நாள்ல வேலை பார்த்துட்டு இருக்கும், தோல்லாம் உறிஞ்சு வரும்.
ஆ தோல் உரியுமா?
அப்படிலாம் நடக்கும். ஆ ஷோல்டரில் இல்லைன்னா வெயில் அதிகமாக படுறப்போ தோல்லாம் உரியும்.
ஆ
பகல் என்னென்னா வெயில் கொள்ளும், நைட்டு என்னென்னா மழை கொள்ளும். ஒரு நாளைக்கு உண்மையில சொல்ல போனால் மீன் எங்கள் நாங்களாம் கடலில் போனோம்னா மூணு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் மிஞ்சி மிஞ்சி போனால் நாலு மணி நேரம் இவ்வளோ தான் தூங்குவோம். தினமும் இதான் நடக்கும். அதனால நீங்கள் பார்க்குற வேலைக்கு நீங்கள் நின்றுக்கிட்டே தூங்கிடுவீங்க. அதனால படுத்தீங்கன்னா எதில் படுத்தாலும் தூங்கிடுவீங்க. அதனால ஒரு மாதம் வர வேணாலும் தங்கி மீன் பிடிச்சிட்டு வர அளவுக்கு கெப்பாசிட்டியோட தான் போவோம்.
அப்பா ஆ ஆ
மீன் சீக்கிரம் பிடிச்சிட்டோம்னா சீக்கிரம் வந்துடும், இல்லாட்டா முப்பது நாள் முடிச்சுட்டு இப்போ உள்ள பெரிய பொருளாக நாற்பது நாள் நாற்பத்தஞ்சு நாள் வரலாம் கடலில் இருந்து வந்திருக்காங்க.
உள்ளேயே இருப்பீங்களா அப்போ நாற்பது நாள்?
ஆ உள்ளே இருப்போம்.
இப்போ நீங்க அதிகபட்ச நாட்கள் எவ்வளோ நாள் உள்ள இருந்தீங்க?
நாங்கள் முப்பது நாள் இருந்திருக்கோம்.
முப்பது நாள் அங்கேயே தான் இருப்பீங்களா?
ஆமாம், கடலில் தான்.
என்ன ப்ரோ சொல்றீங்க, முப்பது நாள் அந்த இடத்துல சுத்திட்டே இருப்பீங்களா?
ஆ
அப்படி?
அவ்வளோதான், இவ்வளோ இடத்துக்குள்ளேயே சுற்றி.
ஆரோரூட் நேயர்களுக்கு வணக்கம், நான் உங்கள் அஜித். இது என்னடா புதுசாக ஒரு காஸ்டியூம்லாம் போட்டு கப்பலில் உட்காந்துருக்கேன்னு பார்க்குறீங்களா? ஸோ அதாவது இன்ஸ்டால இப்போ செம்ம ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்க நீரின் மகன் சொல்லக்கூடிய ஆரோக்கிய செல்வன் அவர் கூட தான் நம்ம வந்து இன்னைக்கு வந்து நிறைய விஷயங்கள் பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி அவர் எங்கள் இடத்துக்கு வரணும்னா நீங்கள் இல்லை எங்களை மாதிரி வந்தால் தான் அந்த ஒரு வைப் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஸோ அதனால் அவர் மாதிரியே அந்த ஒரு கெட்டப்லாம் போட்டு ஜாலியாக வந்து உட்காரலான்னு சொல்லி பார்த்தா அவர் வந்து நீட்டாக வந்து உட்காந்துட்டாரு எனக்கு முன்னாடியே. ஸோ அவர் கூட எனக்கு நிறைய விஷயங்கள் வந்து பேசி தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த கப்பல் அனுபவங்கள், இந்த மீன் பிடிக்க போகும்போது ஸோ இதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்றத அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வணக்கம் பிரதர், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
சூப்பர் சூப்பராக இருக்கேன். ஃபர்ஸ்ட் உங்களை பற்றி சொல்லுங்கள், என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நீங்கள்?
நான் டுவெல்த்து டிஸ்கண்டினியூ பண்ணிட்டேன் பாதியிலே.
ம் ம்.
அப்போத்துலேருந்து கடல் தான் போயிட்டுருக்கேன்.
ம்.
ஒரு ஃபைவ் இயர்ஸ் ஆகுது, அஞ்சு வருஷமும் கடல் தான் போயிட்டுருக்கேன்.
அஞ்சு வருஷமா கடல் தான் இது பண்ணிட்டு இருக்கீங்க. Super super. ஏன்னா இப்போ இன்ஸ்டால உங்களோட வீடியோஸ் எல்லாமே வந்து பயங்கரமா ஏதோ க்ரீன் மேட்ல இருந்து ஒர்க் பண்ண மாதிரி தான் இருக்கும். உங்க வீடியோஸ் பார்க்கும்போது ஏதோ க்ரீன் மேட்ல விஎஃப்எக்ஸ் பண்ணிருக்காங்க போல, கிராஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க போல அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். ஸோ அந்த அனுபவம்லாம் எப்படி இருக்கும் உங்களுக்கு?
இல்லை, அது வந்து எடுக்கும்னு நினச்சி வீடியோ போடணும்னு நினச்சி போடல. சும்மா நான் எப்போவுமே இது தினமும் நடக்கிறது தான், இது எல்லாமே ரெகுலராக நடக்கிறது தான். நான் சரி சும்மா எடுத்து போடுமேன்னு போட்டால் அது நல்லா ரீச் ஆகிருக்கு.
ஏன்னா நாற்பத்தி மூணு மில்லியன் வியூஸ் போயிருக்கு.
அதனால்
அது அவ்வளோ பேர் பார்த்துருக்கீங்கன்னா சும் டக்குன்னு தான் மீன் மாதிரி கால் ரெண்டே அப்படியே ஆட்டிட்டே உள்ளே போயிட்டு ஒரு மீனை பிடிச்சி ஜாலியாக தூக்கிட்டு மேலே வந்துட்டு இருந்தீங்க. எனக்குலாம் அதெல்லாம் வந்து நாங்கள் படத்தில் பார்ப்போம், ஓகே அதெல்லாம் வந்து ஒரு கிராஃபிக்ஸோ இல்லை எடிட்டிங்கோ வச்சு பண்ணிடுவாங்க. ரியல் லைஃப்பில் இப்படிலாம் போயிட்டு வரலாமா அப்படிங்கிறது எனக்கு உங்கள் வீடியோ பார்க்கும்போது தான் ஒரு ஆச்சரியமாக இருந்துச்சு. ஸோ ஃபஸ்ட்டு இந்த நீச்சல் கற்றுக்கிறது அதெல்லாம் வந்து எப்போ ஆரம்பிச்சிங்க இந்த இதெல்லாம்?
நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கடல் போகிறப்போ தண்ணியிலே குதிக்க பயிருவேன்.
ஆ.
தண்ணியில் குதிச்சதே கிடையாது. ஃபுல்லாக போட்லலாம் எல்லோரும் குதிச்சு குளிச்சுக்கிட்டு இருப்பாங்க. நான்லாம் வரவே மாட்டேன்ருவேன். அப்படியே போக போக அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கடலுக்கு வந்தாலே பழகிடலாம் ப்ரோ, எல்லாமே பழகிடலாம்.
ம்.
கொஞ்சம் கொஞ்சமாக பழகி அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக பழகுனது தான். அதுக்கப்புறம் மீன் பிடிக்கிறப்போ குதிக்கிறது அப்படி இப்படின்னு குதிச்சு குதிச்சு அப்படியே அது பழக்கமாகவே ஆகிட்டு.
ஸோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் குதிக்கும் போது எப்படி இருந்துச்சு உங்களுக்கு அந்த அனுபவம்?
சுற்றி ஒரு நாலு பேர் இருந்தாங்க.
ஆ.
அந்த தைரியம் நீச்சல் தெரியும், இருந்தாலும் அங்கே நடுக்கடலில் குதிக்கணும்ல, குதிச்சு அங்கே ஓகே ஒன்றுமே இருக்காது, தரைக்கே போக முடியாது.
ஆ. ஆ.
அதனால்
ஸ்விம்மிங் பூல்னா கூட எங்கிட்ட தப்பி தப்பி ஏறி வந்துடலாம்.
ஆ ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால் சுற்றி ஆட்கள் இருந்தாங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட குளிக்கிறப்போ அப்படியே குதிச்சு குளிச்சு அப்படியே.
அப்போ தான் நீச்சலே பழக ஆரம்பிச்சிங்களா இல்லை?
இல்லை நீச்சல் தெரியும் பேசிக்காக, இந்த சும்மா கடல் ஓரத்துலலாம் வந்து குளிப்போம், அதனால தெரியும் ஈஸியாக, அதெல்லாம் பழகியாச்சு.
ம். ம்.
இருந்தாலும் நடுக்கடலில் குதிக்க சொல்ல பயம், பயத்தினால குதிக்காமல் இருந்தோம்.
ம்.
அதுக்கப்புறமும் கடலுக்கு போனதுக்கப்புறமும் எல்லாரும் குளிப்பாங்கல்ல, கூப்பிடுவாங்கல்ல, வா பார்த்துக்கலாம் அப்படின்னு குதிச்சு குதிச்சு அப்படி பழக்கமாயிட்டு.
ஆமாம். ஸோ எப் எதனால் இந்த மீன் பிடிக்கிற தொழிலுக்குள்ளே வந்தீங்க இப்போ ஆக்சுவலாக?
வந்தது காரணம் என்னென்னா, எங்கள் ஊர் பொதுவாகவே மீன்பிடி கிராமம் தான்.
ம்.
மீன்பிடி கிராமம் தான். எங்கள் தாத்தா வந்து வல்லம் வச்சுருந்தாங்க. வல்லம்னா சின்ன படகு தெரியுது இல்லை, இப்போ வந்தோம்ல அதை மாதிரி அந்த மாதிரி சின்ன போட்டு அது எங்கள் தாத்தா வச்சுருந்தாங்க.
ம். ஆமாம்.
எங்கள் மாமாலாம் அவங்க கூட கடல் போனாங்க. அப்போலாம் அப்போ படிக்கிறதுலாம் கிடையாது, எல்லாருமே கடல் தான் போனாங்க. அப்போது நானும் எங்கள் பாட்டியும் கஞ்சி கொண்டு வருவோம் சாப்பிட்றதுக்கு.
ம்.
நைட்டு தொழில் போயிட்டு காலையிலேயே வருவாங்க, அவங்களுக்கு கஞ்சி கொண்டு போய் கொடுப்போம். அவங்க எல்லாருமே மீனை போய் ஏலத்தில் போட போவாங்க. நான் அந்த வள்ளத்தில் தான் உட்காந்துருப்பேன்.
ஆ.
அப்பத்துலேருந்தே பிடிக்கும் கடலுக்கு போகணும் அப்படின்னு ஒரு ஆசை இருக்குது. எங்கள் மாமாட்டெல்லாம் கேட்பேன், அடிச்சு போடுவோம் கடலுக்கு ஓடிருன்றாரு.
<laughs>
அந்த அளவு போகாமே இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஸ்கூல் படிக்கிறப்பமே இந்த லீவு நாள் அப்போலாம் இந்த சும்மா தூண்டி வாங்கிட்டு மீன் பிடிக்க வர்றது, மீனை பார்க்க வர்றது, போட்டெலாம் இருக்குல்ல மீன் இறக்குவாங்களா அதெல்லாம் பார்க்க வர்றது, அப்படியே இது மேலேயே கொஞ்சம் போய் பார்க்கணும் பார்க்கணுன்னு ஆசை இருந்துச்சு. லெவல்த்து பாதி லெவல்த்து முடித்து டுவெல்த்து டிஸ்கண்டினியூ பண்ணதுக்கப்புறம் யார் போனாலும் சேர்த்துக்கிற வேலைன்னா இங்கே கடலுக்கு கூப்பிட்டு போயிடுவாங்க. ஃபஸ்ட்டுலாம் அப்படி இருந்துச்சு.
ம்.
இப்போலாம் சின்ன பசங்களெலாம் கூப்பிட்டு போக மாட்டாங்க. அதனால வீட்டில் தான் சண்டை போட்டேன். எங்கள் வீட்டில் விடலை. நான் வந்து ஒரே ஒரு பையன் தான் வீட்டில். அதனால் கடலுக்கே விட மாட்டேன்ட்டாங்க எங்கள் அம்மா. நான் வந்து சண்டை போட்டுட்டு வீட்டில் எங்கள் அம்மாட்ட சண்டை போட்டு கடல் கிளம்பிட்டேன். என் ஃப்ரெண்டு ஒருத்தன் கடல் போய்கிட்டு இருந்தான். அப்போ சின்ன வள்ளத்தில் போய்கிட்டு இருந்தான்.
ம்.
அவன் கூப்பிட்டான், அதனால கிளம்பி போயிட்டேன் நைட்டு. க அதான் ஃபஸ்ட் டைம் நான் போகிறேன் கடலுக்கு.
அசால்ட்டாக நினச்சிட்டு போயிட்டேன். அப்போ வேறு காற்று வேறு அதிகமாக இருந்துச்சு. போனதுக்கப்புறம் தான் தெரிஞ்சு ஒரு மூணு மைல் தூரம் போயிருப்போம். அந்த தீவெல்லாம் தாண்டினதுக்கப்புறம் அலைலாம் உயரம் உயரமாக வர ஆரம்பிச்சிட்டு பயங்கர காற்று, மழை மழை பெய்கிற மாதிரி இருக்குது. எனக்கெல்லாம் அப்பவுமே ஒரு மாதிரி வாந்தி வர்ற மாதிரி ஆகிட்டு, கிறுகிறுன்னு ஆகி வாந்தி வர்ற மாதிரி ஆகிட்டு வாந்தியும் எடுக்க ஆரம்பிச்சிட்டேன்.
ம்.
ஃபஸ்ட்டு வாந்தி எடுக்கிறேன், சாப்பிட்டது ஃபுல்லாக வெளியே வந்துட்டு அப்படியே நிற்க மாட்டேங்குது. அதுக்கப்புறம் ஃபுல்லாக பித்த வாந்தின்னு சொல்லுவாங்கல்ல, பச்சை கலர்லாம் கசந்துக்கிட்டு அந்த வாந்தி வந்துச்சு.
வெறும் பச்சை வந்தி அந்த மாதிரி
தலைலாம் சுற்றிக்கிட்டு வாந்தி வந்துக்கிட்டே இருக்கு. அப்புறமும் வந்துச்சு பித்த வாந்தி ஃபுல்லும் வந்து முடிச்சுட்டு அப்படியே நிற்கிற மாதிரி இல்லை, மறுபடியும் ரத்தமாக வாந்தி வந்துச்சு.
ரத்தம் வாந்தி வந்துச்சா? ஆ
அது கண்டி கடலுக்கு போனால் எல்லாருக்குமே வரும். அது கண்டிப்பாக காற்று அதிகமாக இருந்துச்சு, அது எல்லாருக்குமே வர்றது தான்.
ஆ
எனக்கு கொஞ்சம் பித்த உடம்புங்கிறதுனால அதிகமாகவே வந்துச்சு. அப்படி வந்துக்கிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் அப்புறம் போயாச்சு. கடலில் அவங்க வலை விடுறாங்க. நான் அதெல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். எனக்கு இந்த இப்படி இந்த போட்டோட விளிம்பில் படுத்து கிடக்கேன் படுத்து கிடக்க நம்மளுக்கு எந்திரிக்க முடியல.
ம் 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 ஆ
தலையேசு அப்படி கண்ணை மட்டும் திறந்து திறந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். அவங்க வலை விடுறாங்க. வலை விட்டுட்டு வலை வாங்குறாங்க. வலை விட்டுட்டு சாப்பிட்டுட்டு படுக்கிறாங்க. என்னைய கூப்பிடுறாங்க படுக்கிறதுக்கு. மழை வந்து மழை வர ஆரம்பிச்சிட்டு அப்போ மழை வர ஆரம்பிச்சிட்டு அப்போலாம் இப்படி வீல் ஹவுஸ்லாம் கிடையாது.
ஆ
இப்போ இதுக்குள்ளே போய் படுத்துருவோம். மழை வந்துச்சுன்னா உள்ளே போயிடுவோம்.
ஓகே.
ஆ அப்போ இதெல்லாம் கிடையாது பார்த்துக்கோங்க.
ஆ
இந்த தாட் இருக்குல்ல, இந்த கட் அவுட் இருக்குல்ல, அதை வச்சு மூடிட்டு தான் படுப்பாங்க.
ஆமாம். ஆ
அப்படி மூடிட்டு படுத்துருக்காங்க. மழை வருது, அது உள்ளே போய் படுத்துட்டாங்க. என்னைய கூப்பிடுறாங்க. நான் வெளியே இருந்து அங்கே தவுண்டு கூட போக முடியல. அப்படி உடம்பே கெதி இல்லாமல் எந்திரிக்க கூட முடியாமல் அப்படியே தான் கிடந்தேன்.
ஆ எந்திரிக்க கூட முடியாத அளவுக்கு.
அப்படியே தான் கிடந்தேன். அதுக்கப்புறம் வலை பிடிச்சிட்டு வர்ற வர அப்படியே தான் கிடந்தேன். வந்து கரையை பிடிக்கிறாங்க. பிடிச்சி வீட்டுக்கு போயிட்டு வந்து கடலுக்குலாம் வராதுன்னாங்க. அதனால் அவங்க யாருனாலும் கடலுக்கு ஃபஸ்ட் டைம் போனால் வேலை பார்க்கட்டாலும் அன்னைக்குள்ள சம்பளத்தை கொடுத்துருவாங்க. எனக்கு ஆயிரம் ரூபாய் என்னமோ கொடுத்தாங்க அன்னைக்கு.
ஆ
அன்னைக்கு கொடுத்து அனுப்பிவிட்டாங்க. எனக்கு ஆனால் அது தோணலை, வீட்டுக்கு போகணும்லாம் தோணலை. மறுபடியும் கடலுக்கு வரணும்னு தோணுச்சு. அடுத்த நாளே கடலுக்கு வந்துட்டேன்.
வீட்டில் என்ன சொன்னீங்க?
வீ வீ வீட்டில் பேசலை.
போனா வீட்டுக்கு போனதுக்கப்புறம் அம்மா எப்படி பார்த்தாங்க?
ஒரு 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 வாரம் ரெண்டு வாரங்கிட்ட பேசவே இல்லை.
ஆ இது கடலுக்குள்ள வர்றதுனாலவா?
ஆ கடலுக்கு போனதுனால. ஏன்னா மற்ற வீட்டில் ரெண்டு மூணு பசங்க இருப்பாங்க. அதனால ஒருத்தன் போனாலும் ஒன்று நினைக்க முடியாது. ஏன்னா மொதல் வந்து கடலில் வந்து அதிக பேர் விழுந்து விழுந்து இறந்து இறந்துலாம் போனாங்க நிறைய பேர். எங்கள் ஊர்லேருந்து கடல் போனவங்க.
ம். எப்படி சும்மா இதுக்கு மீன் பிடிக்க போயா இல்லை?
மீன் பிடிக்க போகிறப்ப தான்.
ஆ
அப்போ இப்படி இவ்வளோ பெரிய போட்டெலாம் கிடையாது.
ஆ
அப்போ ஃபுல்லாக வள்ளங்கள் தான், சின்ன சின்ன வள்ளங்கள் தான். இப்படி போட்டுலேயே சின்ன போட்டு ஒரு சில போட்டு தான் இருக்கும்.
ம்
ஒரு சில போட்டு தான் இருக்கும். அதில் போவாங்க. இந்த வள்ளத்தில் தானே அதிகமாக போவாங்க. காற்றுலாம் அதுவும் இருபது மைல் முப்பது மைல் தூரம் அப்படி தான் போவாங்க. ரொம்ப தூரம் போக மாட்டாங்க. இப்போ இதை வச்சுட்டு எண்ணூறு மைல் வரை போகிறோம் நாங்கள்.
ஆ
அது போகிறப்போ காற்று அங்கே அதிகமாகிட்டு அப்பவும் இந்த இதெல்லாம் கிடையாது. இப்போ எங்கிட்ட சேட்டலைட் ஃபோன் இருக்குது, எல்லாமே இருக்குது. என்ன தகவல் காற்று எப்படி இருக்குலாம் கேட்டுக்கிடுவோம். இப்போ கேட்க முடியாது. திடீர்னு காற்றுல மாட்டுறப்போ இல்லாட்டா வயசானவங்க எதடி விழுந்துருவாங்க நைட் நேரத்தில். அப்படி நிறைய உயிர் போயிருக்கு.
அதுதான் சின்ன போட்லலாம் நீங்கள் அவ்வளோ தூரம் போகிறீங்க வரீங்க, அந்த டைம்லலாம் அந்த அதில் எப்படி தூங்குவாங்க? ஒரு ரெண்டு மூணு பேர் போகும்போது அந்த சின்ன போட்டு அதில் ஏதாவது ஏன்னா திரும்பி படுத்தா கூட அந்த பக்கம் விழுறதுக்கான வாய்ப்புலாம் இருக்கும்ல.
மொத்தமாக மொத்தமாக பொறுத்து கிடக்கிறது தான். ம் அப்படிதான் அப்படிதான் இருக்கும்.
அதில் அந்த மாதிரி தான் முன்னாடிலாம் போயிட்டு வந்துட்டு இருந்தாங்கல்ல.
ஆ அப்படி தான் இருந்தாங்க.
அது ரொம்ப டேஞ்சராக இருக்கும்ல அப்போ போயிட்டு வருது.
ஆமாம், அப்போலாம் ரொம்ப டேஞ்சராக தான் இருந்துச்சு.
ஏன்னா நீங்கள் இப்போ நீங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது நீங்கள் உங்கள் பாட்டியோட சாப்பாடு எடுத்துகிட்டு வரீங்க அப்படின்னா ஒவ்வொரு நாளும் போயிட்டு வரும்போது கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டே இருப்பாங்க வீட்டில் இருக்க எல்லாருமே, எப்படியாவது இன்னைக்கு வந்துடணும்.
ஆ அப்படிதான். ஏன்னா ஃபேமிலியில் உள்ள எல்லாருமே கடல் போயிருப்பாங்க. ஆம்பளை ஆளுக்கு ஃபுல்லாக கடல் தான் போவாங்க. பொம்பளை ஆளுக்கு வீட்டில் அவங்க கடல் போயிட்டு வந்து அந்த வலையை போட்டாங்கன்னா கொறுக்கிறது, அந்த வலை வேலைலாம் பொம்பளை ஆளுக்கு வீட்டில் இருந்து பார்க்கும். ஆம்பளை ஆளுக்கு ஃபுல்லாமே கடல் தான் போவாங்க. அதனால கடல் போயிட்டாங்கனால எங்கள் உயிரில் உயிரை கையில் பிடிச்சிட்டு தான் இருப்பாங்க.
ம். ஓகே, நீங்கள் இந்த கடலுக்குள்ளெல்லாம் போயிட்டு மீன்லாம் பிடிச்சிட்டு வரீங்களே, அது எப்படி சா யதார்த்தமாக நடக்கிறதா இல்லை நீங்களே ஏதாவது ஒரு மீனை போட்டு டக்குன்னு போய் கீழே போய் எடுத்துட்டு வந்துடுவீங்களா?
மீன் போகிற இல்லை வலையில் மாட்டியிருக்கும்ல, எப்படி வலை இந்த வலையில் மீன் ஃபஸ்ட்டு மாட்டுறப்போ இந்த கண்ணியில் வந்து மீனோட தலை மட்டும் தான் மாட்டியிருக்கும்.
ஆ ஆ
தலையிலேருந்து செவுள் முடிக்க தான் இப்படி போய் மாட்டியிருக்கும் மாட்டியிருக்கும் நாங்கள் இந்த வீஞ்சை யூஸ் பண்ணி வாங்கிட்டு போவோம்ல, அப்போ வலை வந்து கொஞ்சம் பொறுக்கும்.
ஆ ம்
இங்கே இருந்தாலுமே வலை இழுக்கிறப்போ பொறுத்து இழுக்கும்ல, டைட்டாக இழுத்துட்டே போவோம்ல.
ஆ
அப்படி டைட்டாக இழுக்கிற நேரம் கடல் இப்படி தூக்கி தூக்கி போட்டுட்டு இருக்குமா, அந்த நேரம் தலை மட்டும் தானே கொழுவி இருக்கும். அப்படி தட்டி போயிடும், அதே உருவி போயிடும். அந்த உருவி போகிற மீனை நாங்கள் பார்த்துட்டோம்னா குதிச்சு பிடிச்சிட்டு வந்துடுவோம். நீங்கள் பார்த்த வீடியோலாம் அதான்
அது ஒரு ஆ ஒரு மீனாக இருந்தாலும் விட மாட்டீங்களா? குடிச்சு போய் பிடிச்சிட்டு வந்துடுவீங்களா?
பிடிச்சிட்டு வந்துடுறேன்னா ஒவ்வொரு மீனும் ரேட்டு எவ்வளோ இருக்குது, அதனால ஒவ்வொன்றுமே நம்ம நம்ம நம்மளுக்கு காசு தானே, அதனால விட மாட்டோம்.
கரெக்ட் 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 கரெக்ட்.
நாங்கள் அதுக்குன்னே ஒரு ஒரு ஒருத்தர் ரெண்டு பேரும் முன்னே நிற்போம்.
அங்கேயே நிற்பீங்க எந்தாவது ஒரு மீன்.
ஆ நிற்போம், எப்பவும் தட்டி போகுதுன்ட்டு.
ஆ ஆ அது மாதிரி.
அது முடியும்னா பிடிச்சிட்டு வந்துடுவோம். அப்படி முடியாத பட்சத்தில் நிறையா போக தான் செய்யும்.
ஆனால் ஏன்னா எப்படினாலும் எல்லா மீனுமே உங்களுக்கு மேலே ஏறுது அப்படின்றது சொல்ல முடியாதுல்ல.
ஆஹா நான் ஒன்று ரெண்டு பெரிய மீன்லாம் நல்லா சுற்றி விடும், வலையில நல்லா சுற்றிக்கிட்டுனா பிரச்சனை இல்லை.
ம்.
அப்படி இப்படி தலை மட்டும் மாட்டியிருக்கிற மீன்னா தட்டி போவோம், அதி அடிக்கடி தட்டி போவோம்.
சரி, நீங்கள் உள்ள பார்த்த மீன்கள்ல பெரிய பெரிய மீன்கள் அந்த மாதிரி ஏதாவது பார்த்தது உண்டா?
ஆ பெரிய மீன்னா அந்த ஒரு வீடியோ போட்டிருந்தேன் திருக்க மீன், அதெல்லாம் பெரிய மீன்.
ஆமாம், அது எவ்வளோ பெருசுங்க அது?
அது ஒரு டன் இருக்கும்.
அந்த ஒரு மீன் மட்டுமா?
ம் பார்க்க அப்படி தெரியும், ஆனால் ஒரு டன்னுக்கு இடம் இருக்கும்.
ஆ ஆ ஆ.
ஆ இல்லை இல்லை அது எடுப்பாங்க எடுப்பாங்க நம்ம பிடிச்சிட்டு வரலாம்.
அதெல்லாம் எடுக்கக்கூடாதா இல்லை? ஆ
நம்ம நம்மளை பொறு ஆனால் அவ்வளோ பெருசு வந்து அந்த அந்த யானை, அது வந்து யானை திருக்கு திருக்கையிலே மூணு வகை, இங்கே ஆழ்கடலில் உள்ள திருக்க மூணு வகை இருக்குது.
ம்
அதில் வந்து அது யானை திருக்கு, அது வந்து ரொம்ப இடம் வளர்றது இருக்கு.
ம்
அது ஒரு நார்மல் இடம்னா நம்ம எடுத்து உள்ளே போட்டுடலாம். அது அவ்வளோ பெருசு நம்ம எடுத்து பிடிச்சி உள்ளே வச்சாலுமே இந்த பெட்டி பெட்டிக்குள்ளே ஐஸ் பாக்ஸுக்குள்ளே இறக்க முடியாது. துண்டு துண்டாக நாலு பீஸாக வெட்டி தான் இறக்கணும்.
ம். ஓ, வேற என்ன மீன்லாம் நீங்கள் பார்த்துருக்கீங்க உள்ள?
அதுக்கு எதுக்குன்ட்டு நாங்கள் தட்டி விட்டுட்டோம்.
பெரிய மீன்கள்
வேறு பெரிய மீன்னா அடிக்கடி இந்த திமிங்கலம்லாம் அடிக்கடி அலையும்.
அடிக்கடி அலையுமா?
ஆமாம், அது அது பாட்டுக்கு ஓடிக்கிட்டு இருக்கும். அதெல்லாம் ஒரு
என்னங்க அடி அலையுன்றீங்க நீங்க பாட்டுக்கு அசால்ட்டா திமிங்கலத்தை பார்த்துட்டு.
திமிங்கலம் அது நார்மலாக போகிறதானே, அது நம்மளை என்ன பண்ண போகுது?
அதெல்லாம் பிடிப்பீங்களா?
ம் அது இல்லை, நான் எங்கள் வலை வந்து நேரு தண்ணிக்கு மேலெலாம் இருக்காது.
அது பிடிக்க முடியுமா?
கொஞ்சம் தண்ணியிலேருந்து ஒரு ஒரு மூணு மூணு மீட்ரு அப்படி கீழே தான் இருக்கும்.
ஆ
ஒரு ரெண்டு மீட்ரு மூணு மீட்ரு கீழே தான் இருக்கும்.
ம்
அது போகிறப்ப மேலோடி அதெல்லாம் அதிகமாக மேலோடி அலையிற மீன் தான்.
ம்
அந்த அது டால்ஃபின்ஸ்லாம் மேலோடி அலையிறது, அதெல்லாம் அதிகமாக வலை அது வர வலையில் அதிகம் வரவே செய்யாது.
ம்.
இப்படி திமிங்கலம் எப்பமாச்சும் ஒரு சில நேரம் மாட்டியிருந்தாலும் வலையை கிழிச்சிட்டு போயிடும்.
ஓ ஆ ஆ ஃபுல்லாக கிழிச்சிரும் அது.
அது அதுக்கெல்லாம் இந்த வலைலாம் நின்று கிடையாது, வலையை துண்டாக கிழிச்சு போட்டு போயிடும். ம்
அப்போ அந்த மாதிரி வலையை கிழிச்ச சம்பவங்கள் அவங்க நடந்தது உண்டா?
ஆ நடந்திருக்கு, கிழிச்சிட்டு போயிடும்.
ஏன்னா இப்போ நீங்கள் சொல்கிற ஆ
ஆனால் மீன் மாட்டாது இல்லை, நம்ம பார்த்தாலே தெரியும் அந்த திமிங்கலத்தோட தோல் இதில் இருக்கும். ஒன்றரை நேரம்
இல்லை அதுதான், இப்போ நீங்கள் வலையெல்லாம் போட்டு நைட்டு உட்காந்துருவீங்க, அந்த வலையை கிழிச்சிடுது அப்படின்றது உங்களுக்கு எப்போ தெரிய வரும்?
வலை திருப்பி போட்டுக்குள்ளே இழுத்ததுக்கு அப்புறம் தான் தெரியும்.
அப்போ தான் உங்களுக்கு தெரியும். நீங்கள் அது வரைக்கும் உள்ள மீன் மாட்டிகிட்டு இருக்கு ஏதோ இருக்குன்ற இதில் நீங்கள் உட்காந்துருப்பீங்கல்ல, அந்த மாதிரி நடந்தது.
ம் அது வரைக்கும் தெரியாது. ஆ இருக்குன்னு நினச்சிடும். ஆ
ஏன்னா நீ சொன்ன மாதிரி வலையோட மதிப்பு முப்பத்தஞ்சு லட்சம்ன்றப்போ அது பாட்டுக்கு சர்ருன்னு ஒரு லைனில் ஃபுல்லாக கிழிச்சிருச்சுன்னா அப்போ அந்த இடமே அந்த இது ஃபுல்லாகவே வேணா போயிடும்ல இப்போ.
ஆமாம், அவ்வளோதான், வீணாக போயிடும்.
ஸோ அதே மாதிரி இப்போ நீங்கள் இப்போ இன்ஸ்டால வந்து நல்லா ஃபேம் ஆகிட்டீங்க, ஓரளவுக்கு நிறையா ரீச்லாம் வந்துருச்சு, நிறையா வீடியோ வந்து ஒன் எம் டூ எம்லாம் கிடையாது, இப்போ அடித்தா டென் எம் தான் அந்த மாதிரி போயிட்டுருக்கு.
<laughs>
ஸோ உங்களுக்கு மோசமான அனுபவங்கள் அப்படின்னா கடலில் என்ன சொல்லுவீங்க? கடலில் உங்களோட மோசமான அனுபவம், இந்த முதல் அனுபவத்தை தவிர அது வந்து எல்லாருக்குமே இருக்கிற ஒன்று, அதை தாண்டி ஒரு மோசமான அனுபவம், மரண பயத்தை காமிச்சிருச்சு அப்படின்ற மாதிரியான ஒரு சம்பவம்னா என்ன சொல்லுவீங்க?
கடல்லையா? ம் எல்லாருக்குமே ரெகுலராக நட அதுன்னா அந்த ப்ரொப்பலரில் வாழை சுற்றுனது தான்.
ம்
உள்ளே போய் வெட்ட சொல்ல பெரிய இது என்னென்னா, எங்கிட்ட இப்போ பெரிய இப்போ கவர்மெண்ட் ரூல்ஸ் படி அந்த சிலிண்டர் வச்சுருக்கணும்.
ம்
சிலிண்டர் போட்டு உள்ளே போய் வெட்டிட்டு வந்துடும், அது பிரச்சனை இல்லை.
மு இதில் ஆ
ஆ சிலிண்டர் போட்டு வெட்டுறதா அப்போல்லாம் அது கிடையாது இல்லை, நாங்கள் மூச்சடைக்கு போய் தானே வெட்டுவோம். அப்போ போகிறப்ப ரொம்ப கவனமாக வெட்டணும். இருட்டாக தான் இருக்கும். நாங்கள் லைட்டு ஒரு லைட்டை திருப்பி இருப்போம். உள்ளே தண்ணிக்குள்ளே கண்ணாடி போட்டிருப்போம். கிளாஸ் போடுறவங்க போட்டிருப்பாங்க, இல்லாதவங்க இருப்பாங்க. கிளாஸ் மட்டும்தான் போட்டிருப்போம். போட்டு உள்ளே போய் வெட்டுவோம்ல. வெட்டுறப்போ வால் சும்மாலாம் இருக்காது, அந்த ப்ரொப்பலர் சுற்றி படர்ந்து கிடக்கும்.
ம்
படர்ந்து கிடக்கும். உள்ளே போகிறப்போ கவனமாக இல்லாட்டா கையில் காலில் சுற்று போட்டுரும்.
ம் ஒன்றும் பண்ண முடியாதுல்ல.
சுற்றிட்டுனா ஒன்றும் பண்ண முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. மேலே உள்ள ஆள் பார்த்து என்ன இன்னும் வரலன்ட்டு உள்ளே குதிச்சு எதுவும் பண்ணால் மட்டும் தான் உண்டு.
ஆ
அப்படி எனக்கான நடக்கலை, ஒருத்தருக்கு நடந்திருக்கு என்கிட்ட சொல்லியிருக்காரு.
ஆ
அது அது ரொம்ப மோசமான அனுபவம். அப்படி நடந்தால் ரொம்ப கஷ்டம் அது.
ஓ அந்த மாதிரி இப்போ
ஆனால் கஷ்டமாக தான் இருக்கும். உள்ளே போய் மூச்சு அடக்கி வெட்டுறது, சும்மா போட்டு இப்படி அமைதியாக அமைதியெல்லாம் கிடக்காது. ஒவ்வொரு ஆளையுமே பதினஞ்சு அடி உயரத்துக்கு வந்துக்கிட்டு இருக்கும். உள்ளே போய் உட்காந்துருப்போம், போட்டு இப்படி தூக்கி அடிக்கும் டம்முன்னு.
பதினஞ்சு அடினா இப்போ அந்த போட் இப்படி மேலே போயில வரும் ஒவ்வொரு தடவையும்.
ஆ போயிட்டு தான் வரும்.
நீங்கள் நீங்கள் அப்புறம் எப்படி இந்த இடத்துல அசால்ட்டாக ஒரு பதினஞ்சு பேர் இருப்பீங்க அந்த இடத்துல?
நிற்கவே முடியாது, மேலே நிற்கவே முடியாது. உளுந்து கிழுந்து எஞ்சி எஞ்சி தான் வேலை பார்த்துக்கிட்டு இருப்போம்.
எல்லா பக்கமும் போயிட்டு.
ஆ பழகிட்டோம்னா கொஞ்சம் நிற்கிறதுக்கு ஸ்டெடியாக இருக்கும். எப்படி ஆடினாலும் நம்ம நின்றுவோம். எங்களுக்கெல்லாம் இப்போ பிரச்சனை இல்லை.
ஏன்னா அந்த இது இப்போ மேலே போகும்போது நீங்கள் அதுக்கேற்றாப்புல அப்படியே மேலே ஏறிட்டு திருப்பி இறங்குறது.
ம் ஆ
அப்போ தூங்குறது எப்படி தூங்குவீங்க நீங்கள்? தூங்கும்போது அதே அலை தான் வரும். எனக்கு தெரிஞ்சு பகலை விட நைட்டு இன்னும் கொஞ்சம் அலை வர அதிகமாக வருமா என்ன?
ஆ பகலை அது சொல்ல முடியாது. ஒன்றரை ஒரு சில டைமில் பகலை காற்று ஓடிச்சுன்னா நைட்டு அமர்ந்து கிடக்கும், நைட்டு காற்று ஓடிச்சுன்னா பகல் அமர்ந்து கிடக்கும்.
ம்
எப்பமாச்சும் ஒரு நேரம் ஓடி அலைக்கும் இந்த ஒன்று ரெண்டு காற்று டைமில் மட்டும் தொடர்ந்து மூணு நாள் நாலு நாள் நைட்டு பகலுமா காற்று ஓடிக்கிட்டே இருக்கும்.
அந்த டைம்லலாம் நீங்கள் எப்படி தூங்குவீங்க? உங்களால் எப்படி தூங்குறது?
தூங்குறது மொத்தமே மொ ஒரு நாளைக்கு உண்மையில சொல்ல போனால் மீன் எங்கள் நாங்களாம் கடலில் போனோம்னா மூணு மணி நேரம், ரெண்டு மணி நேரம், மிஞ்சி மிஞ்சி போனால் நாலு மணி நேரம், இவ்வளோ தான் தூங்குவோம்.
ம் ஆ
தினமும் இதான் நடக்கும். அதனால நீங்கள் பார்க்குற வேலைக்கு நீங்கள் நின்றுக்கிட்டே தூங்கிடுவீங்க. அதனால படுத்தீங்கன்னா எதில் படுத்தாலும் தூங்கிடுவீங்க. அதனால எங்கே படுத்தாலும் தூக்கம் வரும்.
ஏன்னா முப்பது நாள் முப்பது நாள் வந்து நம்ம உயிரை பணைய வச்சு பண்ணுறோன்றதை தாண்டி தூக்கம் இல்லாமல் போயிடும்.
ம்
அப்புறம் வெயிலை நீங்கள் ஃபேஸ் பண்ணணும்.
ஆ
அதான் இப்போ இப்போ இந்த டைமில் நம்ம உட்காந்து பேசுகிறோம், நல்லா இருக்கும், ஒரு மாதிரி சில்லுன்னு இருக்குது.
ஆ ம்
நைட் டைமில் நீங்கள் ஓகே தூங்கலைனா கூட ஒரு மாதிரி சில்லுன்னு இருக்கும், ஒரு பத்து பேர் பேசுகிறீங்க ஓகே. இந்த மத்தியானம் பன்னெண்டுலேருந்து ரெண்டு மணி அந்த ஒரு டைம் எப்படி இருக்கும் உங்களுக்கு இந்த கடலில் கப்பலில் இருக்கும்போது?
இப்படியே தான், இப்படியே இருந்து வேலை பார்த்துட்டே தான் இருப்போம். வேறு வழியே இல்லை.
சுள்ளுன்னு அடிச்சு தாக்காதா?
தாக்க தான் செஞ்சோம். ஒன்றுமே அது என்ன பண்ண முடியும்? அப்படி இருப்போம். அந்த கடல் அலைக்கு பாரசூட்னு ஒன்று போட்டிருப்போம். அது வந்து போட்டு வேகமாக வலிஞ்சு போகாது, ரொம்ப வேகமாக எங்கிட்டும் போகாது. அது போட்டிருப்போம். தண்ணி வேறு அந்த கடல் அலைக்கு அடிச்சு அடித்து உள்ளே அள்ளி போட்டுக்கிட்டே இருக்கும். தண்ணி உப்பு தண்ணி மேலே பட்டுக்கிட்டே இருக்கும்.
ம் ஆ ஐயோ
வெயிலுக்கு கூட கொஞ்சம் காந்தும்.
ஒன்று அப்படியே ரெண்டு மூணு நாள்ல வேலை பார்த்துட்டு இருப்போம், தோல்லாம் உறிஞ்சு வரும்.
ஆ. தோல் உரியுமா?
அப்படிலாம் நடக்கும். ஆ ஷோல்டரில் இல்லைன்னா வெயில் அதிகமாக படுறப்போ தோல்லாம் உரியும்.
ஆ. ஆ, ஆ, ஆ.
உப்பு தண்ணி பட்டு பட்டு காயிறப்போ தோல்லாம் உறிஞ்சிருக்கு. வேறு வழி இல்லை. நாங்கள் அப்போ வேலை பார்த்து வலை வேலை எல்லாமே முடிச்சாதான் மறுபடியும் அன்னைக்கு நைட்டு நாங்கள் வலை விட முடியும். அதனால் வெயில் மழை எதுவுமே பார்க்க மாட்டோம். பகல் என்னென்னா வெயில் கொள்ளும், நைட்டு என்னென்னா மழை கொள்ளும், எல்லாமே குளிர் எல்லாமே இருக்குது. எல்லாத்தையுமே ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம்.
வீட்ல என்ன சொல்றாங்க? இப்ப என்ன சொல்றாங்க? நீங்க இப்படி போறது, வர்றது எல்லாத்துக்கும்?
இன்னும் வர வேண்டாம்னு தான் சொல்கிறாங்க. கடல் போக வேண்டாம், ஏதாச்சும் கரையில் ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஐநூறுரூவா நானூறுரூவா சம்பளம்னாலும் கரை வேலை பாரு அப்படின்னு தான் சொல்கிறாங்க.
இப்போ வரைக்கும். இப்ப இந்த வீடியோலாம் பார்ப்பாங்களே, நீங்க பண்ண வீடியோஸ்லாம் பார்த்துருக்காங்களா வீட்ல?
இப்போ வர அப்படி எங்கள் வீட்டில் பார்த்துருக்காங்க. எங்கள் வீட்டில் இதை பார்த்த உடனே சண்டை தான்.
என்ன?
இப்படி யார் தண்ணிக்குள்ளே எதுக்கு போகிறா அப்படின்னு ஒரே சண்டை தான் எங்கள் வீட்டில்.
நீங்க போய் மீனை புடிச்சிட்டு நீங்க மேல வர்றது.
ஆ ஆ அதனால காமிக்கிறதே கிடையாது. ஒரு நாள் ஆரோ கலரில் காமிச்சிட்டு அதோட கிளி கிளின்னு கிழிச்சாவ.
அதிகமா நீங்க கடலுக்கு போயிட்டு வந்துட்டு இருக்கீங்க. நீங்க ஏதாவது ஃபேஸ் பண்ண இன்சிடென்ட் இருக்கா? ரொம்ப மோசமான ஒரு சூழ்நிலை அந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
இருக்குது. கடலில் என்ன வேணாலும் நடக்கலாம் நம்மளுக்கு. காற்று புயல் இதெல்லாம் இதெல்லாம் மொதல் இருந்துச்சு, மாட்டிக்கிட்டால் ரொம்ப கஷ்டம்.
ம்.
இப்போ வந்து எதுனாலும் தகவல் சேட்டலைட் ஃபோனில் முன்னக்கூட்டியே சொல்லிடுவாங்க. அதனால நாங்கள் பக்கத்தில் உள்ள தீவுக்கு போயிடுவோம்.
ம்.
இல்லாட்டா கவர்மெண்ட் கரையோர சொல்லிடுவோம், இங்கே கரைக்கு வாங்கன்றோம், இல்லை பக்கத்தில் உள்ள தீவில் போய் பிடிங்க நாங்கள் சொல்லிட்டோம் அப்படின்ட்டு அங்கிட்டு போனால் மாலத்தீவு அப்படி எங்கேனாலும் போய் நாங்கள் பிடிச்சி விடுவோம்.
ம்.
ஆ ஆனால் இந்த வலையை வச்சு தான் நிறையா ஆபத்து வரும். ஏன்னா நைட் நேரம் தான் வலை, இந்த வேலைங்கெல்லாம் அதிகமாக மீன் பிடிக்கிற வேலைங்கெல்லாம் நைட் நேரம் தான் நடக்கும். அந்த நேரம் வந்து இந்த வலை இருக்குல்ல, வலை வந்து ப்ரொப்பல்லரில் போய் சிக்கிக்கிடும்.
இங்க கீழ அந்த இதுல.
ஆ வலை வாங்கிட்டு போகிறப்போ வலை திருப்பி போட்டுக்குள்ளே இழுத்துட்டு போகிறப்போ இல்லாட்டா ப வலை கடலில் விட்டு போகிறப்பமே ப்ரொப்பல்லரில் போய் சுற்றிக்கிடும்.
அந்த ஃபேன் மாரி இருக்கும் கீழ.
ஆ ஃபேனில் போய் ஃபுல்லாக சுற்றி இன்ஜினே ஆஃப் ஆயிரும்.
ஆ, ஆ.
ஆஃப் ஆயிரும். காற்று வேறு அதிகமாக அடிச்சுக்கிட்டு இருக்குமா. கண்டிப்பாக இறங்கி வெட்டினா தான் வ வலை இந்த உள்ள வலையோட மதிப்பு மட்டுமே முப்பத்தஞ்சு லட்ச ரூபா நாற்பது லட்ச ரூபா வலை மதிப்பு மட்டுமே.
முப்பத்தஞ்சு லட்சம்.
ஆ இந்த இந்த வலை இருக்குல்ல, இது வந்து கரெக்டாக ஒரு கிலோ நானூற்றி எண்பது ரூபா.
ஆ. ஆ.
ஒரு கிலோ நானூற்றி எண்பது ரூபா இந்த ஆ
ஒரு கிலோ நானூத்தி எண்பது ரூபா. ஓகே. இது சரி, இந்த வலை எவ்வளோ தூரத்துக்கு இப்போ நீங்க போடுவீங்க?
ம்
இந்த வலை எவ்வளோ தூரம் போகும் இப்போ போட்டீங்கன்னா?
வலை நீளத்தால் மைல் கணக்குனா எட்டு மைல், கிலோமீட்டர் கணக்குனா பதினாறு கிலோமீட்டர் நீளம். ம் பதினாறு கிலோமீட்டர் நீளத்துக்கு கிடக்கும்.
பதினாறு கிலோமீட்டருக்கு போடு. சரி, இப்போ ஒரே நேரத்துல எல்லாரும் மீன் பிடிக்க போறீங்க. அப்போ ஒவ்வொரு போட்டுக்கும் பதினாறு கிலோமீட்டர் தொலைவு இருக்குமா?
ஆமாம், நீளம் வந்து போட்டு வந்து எப்படினாலுமே எட்டு டன் வலை வச்சுருப்பாங்க. எட்டு டன் வலை பத்து டன் வலை பெரிய போட்டுனா அதிகமாக வச்சுருப்பாங்க.
ம்.
ஃபுல்லாமே நீளத்தால் பதினேழு கிலோமீட்டர் பதினெட்டு கிலோமீட்டர் இருபது கிலோமீட்டர் வரை இலக்கி போட்டிருப்பாங்க. ஆனால் கேப் விட்டு ஒரு போட்டு இங்கே வலை விட்டுருக்காங்கன்னா அவங்களுக்கு ஒரு ரெண்டு மைல் கேப் விட்டு அடுத்த போட்டு அப்படி வரிசைக்கு போட்டு ஃபுல்லாக வலை விட்டு வலை விட்டு கிடப்பாங்க.
ம். ம். அதுதான் அந்தந்த கேப். ஏன்னா இப்போ ஒரு வலையும் இன்னொரு வலையும் சிக்கிக்கிறோம்ல.
ஆ அப்படி நடந்திருக்கு. நம்ம வலையே இப்போ பதினாறு மைல் நீளமாக இலக்கி போட்டிருக்கோம்ல, வலை கடலில் விட்டுருக்கோம்ல, அந்த வலையே அவ்வளோ வலையுமே சேர்த்து இந்த இப்படி ஒரே இடத்துல கிடக்கும் மொத்தமாக.
ஆ. ஆ.
அவ்வளோ வலையும் மொத்தமாயிரும் ஒரே இடத்துல. அப்போல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். வலையை நம்ம தூக்கலாம் முடியாது.
சாதாரணமாகவே வலை எட்டு டன் இருக்குது. இதே தண்ணியில் முங்கிட்டுனா இது இன்னும் கொஞ்சம் வெயிட் ஆயிரும் வெயிட் ஆயிரும்.
ம். ஊறிரும்ல. ஆ, ஆ.
எட்டு டன் வலை, அஞ்சு டன் வலை, எட்டு எட்டு டன் வலை கிட்ட மொத்தமாக ஒரே இடத்துல கிடக்குன்னா ஒன்றும் பண்ண முடியாது. மொத்தமாக க கடலில் குதித்து கயிறை வச்சு கெட்டி இந்த கேன் இந்த க இதில் போட்டு தான் அடிப்போம். அடித்து கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே சரிச்சு சரிச்சு தான் விடுவோம், வேறு வழி இல்லை.
ம், ம்.
சும்மா சரிச்சு விட்டு ஏழு நாள் எட்டு நாள் வரலாம் நாங்கள் எடுத்திருக்கோம். அப்படி வந்து மொத்தமாகி அதையும் கஷ்டப்பட்டு ஒரு நாள் ம் வலை மட்டும்.
மீன் பிடிக்க முடியாம வலைய மட்டும் எடுக்கிறதுக்கு ஏழு, எட்டு நாள் ஆகுமா?
ஆமாம், எட்டு நாள் ஆகும், எட்டு நாள் ஆயிரும்.
ஆ, ஆ, ஆ.
அவ்வளோ பெரிய மொத்தம் வந்திருக்கு எங்களுக்கு. வலை மொத்தமாக ஆயிருக்கு. நாங்கள் ஒரு நாள் ஃபுல்லாக கடந்து கஷ்டப்பட்டு வலையை உள்ளே அடிச்சு போட்டாச்சு. அடிச்சு போட்டு எட்டு நாள் வரை எடுத்தோம்.
ஆ.
எட்டு நாள் கரையே வரல, அங்கேயே இருந்து எடுத்து அதுக்கப்புறம் மறுபடியும் வலை விட்டு மீன் பிடிச்சிட்டு வந்தோம்.
ஓ! சரி, சரி, சரி.
அப்படி நடந்திருக்கு.
அந்
அது மாதிரி ப்ரொப்பலரில் சுற்றிட்டுனா நம்ம தான் போய் உள்ளே போய் வெட்டணும். தண்ணிக்குள்ளே போய் ஆ போய் ஒரு ஆள் இல்லை ரெண்டு மூணு பேர் இறங்குவோம்.
கீழ இறங்கி போணுமா யாராவது ஒரு ஆளு? ஆ. ஆ.
கத்தி கொண்டு போய் மூச்சை அடக்கி, நம்ம மூச்சை தான் அடக்கிட்டு உள்ளே போய் வெட்டணும்.
எவ்வளோ நேரம் நிப்பீங்க கீழ?
அது எல்லாரும் பொதுவாக ஒரு ஒரு நிமிஷம் வரை இருப்பாங்க, அவ்வளோதான்.
அ ஒரு நிமிஷம் இருந்து இருந்து திருப்பி மேல மேல வந்துட்டு.
ஆமாம், மேலே வந்துட்டு மூச்சு வாங்கிட்டு மூச்சு வாங்கிட்டு போய் வெட்டுவாங்க, அவ்வளோதான். அதுக்கு மேலெலாம் இருக்கிறது கஷ்டம் தான்.
ஆ, ஆ.
இருப்பாங்க ஒன்று ரெண்டு பேர் இருக்காங்க, அப்படி வெட்டுறவங்கலாம் நிறைய பேர்.
நீங்க அதிகப அதிகபட்சமா எவ்வளோ நிமிஷம் மூச்சு பிடிச்சு உள்ள இருந்திருக்கீங்க?
நான் அப்படிலாம் இல்லை, ஒரு ஒரு நிமிஷம் வேணால் தாங்குவேன், அவ்வளோதான்.
எவ்வளோ தூரம் வரைக்கும் போய் பிடிக்க போவீங்க மீன் இப்போ?
இந்த இப்போ இந்த போட்லையா?
ஆ.
இந்த போட்டில் நாங்கள் அதிகமாக இப்போ எண்ணூறு மைல் தூரம் வரைக்கும் போயிருக்கோம்.
சரி.
ஒரு மைல்னால் ஒரு கிட்டத்தட்ட ஒன்று புள்ளி எட்டு கிலோமீட்டர் இருக்கும்.
ஒரு மைல் ஒண்ணு புள்ளி எட்டு கிலோமீட்டர்னா, அப்போ ஆயிரத்தி நானூறு சம்திங் வரும்ல?
ஆமாம், நானூற்றி சில்லற ஆ வரும். அவ்வளோ தூரம் அவ்வளோ தூரம் போய் மீன் பிடிச்சிருக்கோம்.
சரி இப்போ
அவ்வளோ தூரம் ரிட்டனும் வரணும்.
ஆ இப்போ இங்கேருந்து ஒரு தடவ உள்ள போயிட்டு வெளிய வர்றதுக்கான செலவுன்றது எவ்வளோ இருக்கும் இப்போ?
செலவுனா முக்கியமாக தண்ணி, டீசலு, அடுத்து ஐஸு, அடுத்து ரேஷன் ஜாமான், இந்த நாலு தான் செலவு.
ஏன்னா போயிட்டு வரதுக்கு எவ்வளோ நாள் ஆகும் இப்போ?
போயிட்டு வர்றதுக்கு நம்ம மீன் பிடிக்கிறத பொறுத்து, நம்ம கெப்பாசிட்டி வந்து ஒரு மாதம் வர வேணாலும் தங்கி மீன் பிடிச்சிட்டு வர அளவுக்கு கெப்பாசிட்டியோட தான் போவோம்.
ஆ. அப்பா! ஆ. ஆ.
மீன் சீக்கிரம் பிடிச்சிட்டோம்னா சீக்கிரம் வந்துடும். இல்லாட்டா முப்பது நாள் முடிச்சுட்டு, இப்போ உள்ள பெரிய போட்டில் நாற்பது நாள் நாற்பத்தஞ்சு நாள் வரலாம் கடலில் இருந்துட்டு வந்திருக்காங்க.
ஆ. உள்ளயே இருப்பீங்களா அப்போ?
ஆ உள்ளே இருப்போம்.
நாற்பது நாள். இப்ப நீங்க அதிகபட்ச நாட்கள் எவ்வளோ நாள் உள்ள இருந்தீங்க?
நாங்கள் முப்பது நாள் இருந்திருக்கோம்.
முப்பது நாள் அங்கேயே தான் இருப்பீங்களா?
ஆமாம், கடலில் தான்.
என்ன ப்ரோ சொல்றீங்க?
ஆ
முப்பது நாள் உ- அந்த இடத்துலயே சுத்திட்டே இருப்பீங்களா அப்படி?
அவ்வளோதான், இவ்வளோ இடத்துக்குள்ளேயே சுற்றிட்டு சுற்றிட்டு.
அதான் அதே ரவுண்டுக்குள்ள அப்படியே தூண்டில மாத்தி மாத்தி போட்டுட்டே இருப்பீங்க.
ஆனால் ஃபுல்லாக வேலை இருக்கும், அதனால் நாள் போகிறதே தெரியாது நமக்கு.
ஆ அதுதான் சொல்றேன்.
ஒரு
இப்ப திடீர்னு ஃபோன்ல டவர் ஏதாவது கிடைக்கல, இல்ல சார்ஜ் இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க?
ம் சார்ஜ் மொபைல் சார்ஜ்லாம் போட்டுக்கலாம், இன்வெர்டர் இருக்குது, அதெல்லாம் பிரச்சனை இல்லை.
ஆ.
ஆனால் நெட்ஒர்க்லாம் கிடைக்காது, ஒன்றுமே கிடையாது.
நெட்வொர்க் கிடைக்காதுல்ல. அ- அது இங்க என்ன நடக்குது, என்ன ஏது எதுவுமே உங்களுக்கு தெரியாதுல்ல?
ஆ இப்போ மொதல் அப்படி தெரியாது. இப்போ சேட்டலைட் ஃபோன் இருக்குது, அதில் தகவல் தெரிஞ்சுப்போம்.
ஆ.
ஒரு நாளைக்கு முன்னாடிலாம் ஒன்றுமே கிடையாது, ஒன்றுமே தெரியாது.
இல்ல அதுதான் முன்னாடி வந்து இங்க என்ன நடக்குது, ஏது எதுவுமே தெரியாது. நீங்க முப்பது நாளைக்கு அப்புறம் வந்தக்கப்புறம் தான் இங்க எத்தனை பேர் இருக்கா
ஆ யாராச்சும் கரையை வந்து நமக்கு சொந்தக்காரங்க இல்லை நம்ம ஃபேமிலியில் உள்ளவங்க இறந்துட்டா கூட வயர்லெஸில் சொல்லி சொல்லி தான் தெரியும். வயர்லெஸ் வந்து ஒரு சுற்றுவட்டம் ஒரு இருபது கிலோமீட்டர் வரை பேசலாம். இங்கேருந்து ஒரு போட்டில் இருபது கிலோமீட்டர் பேசி அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தகவல் சேர்றதுக்கே ஒரு நாள் ரெண்டு நாள் ஆயிரும்.
அப்படியே தான் போகுமா? ஓ!
அதுக்கப்புறம் அந்த அது சம்மந்தப்பட்ட ஆளை இறக்கி விடுவோம் கரையை. ஆ அப்படி ஆகும்.
அங்கேருந்து வேற போட் ஏத்தி விட்டு ஒரு
ஒருவேளை போட்டில் வச்சு யாராச்சும் தவறிட்டாங்கன்னா கூட கொண்டு வர நாலு நாள் ஆயிரும்.
அங்கேருந்து கொண்டு வரதுக்கு நாலு நாள் ஆயிரும். அப்பா! நம்ம அசால்ட்டா ஒரு மீனை வாங்கி இந்த மீனை பொறுத்து சாப்பிட்டு போயிடுறாங்க. ஆனா அதை உள்ள போய் புடிச்சிட்டு வர்றதுக்கு ரொம்ப கஷ்டம்.
ஆமாம், கஷ்டம்தான்.
சரி, இப்போ நீங்க நிறைய இவ்வளோ செலவு பண்றீங்க, எப்படி குறைஞ்சது அது ஒரு மூணு நாலு லட்சம் ஆயிரும்ல இப்போ உங்களுக்கு ஒரு தடவை உள்ள போயிட்டு வெளியே வர்றதுக்கு?
ஆமாம், டீசல் செலவே மூணு லட்சம் ஆயிரும் மொத்தம் ஒரு நாள்.
ஆ,
அப்போ எப்படினாலுமே பொதுவாக நம்மளை மாதிரி இந்த இது வந்து ரொம்ப பெரிய போட்டு கிடையாது, நார்மல் போட்டு. இதுக்கு எப்படினாலும் மூணு லட்ச ரூபா வரை வந்துடும் செலவு.
மொத்தமா எல்லா செலவும் சேர்த்து உங்களுக்கு எல்லாம் சேர்த்து மூணு மூன்றரை லட்ச ரூபா வருது.
ஆ சேர்த்து மூணு லட்ச ரூபா வந்துடும்.
நீங்க உள்ள போயிட்டு அந்த மூன்றரை லட்ச ரூபாய்க்கு ஏற்றாப்புல உங்களுக்கு மீன் கிடைக்காம இருந்திருக்கா?
ஆ நிறைய வாட்டி இருந்துச்சு, நிறைய வாட்டி மீன் பிடிக்காமல் திரும்பி வந்திருக்கோம்.
ஆ ஆ ஆ ஆ
போன செலவு பண்ண காசு கூட மீன் பிடிக்காமல் வந்திருக்கோம். ஒரு மீன் கூட பிடிக்காம மொத்தமே பத்தாயிரம் ரூபாய்க்கு கூட பிடிச்சிட்டு வந்திருக்கோம். பதினஞ்சு நாள் இருபது நாள் கடந்து அப்படியே இருந்திருக்கு. நாலு நாளில் மீன் பிடிச்சிட்டு வந்திருக்கோம். நாலே நாள்லையே.
ஓ, நான் அந்த மூணு லட்ச ரூபா செலவு பண்ணிக்கு எதுக்கு போனோமோ அதை நாலே நாளில் முடிச்சு ரிட்டர்ன் வர அளவுக்கு.
ஆ ஆ நாலே நாளில் முடிச்சுட்டு வந்திருக்கோம். முப்பது நாள் கடந்து பிடிக்காமையும் வந்திருக்கோம்.
அதிகபட்சமாக நீங்கள் எவ்வளோ கிலோ மீன் பிடிச்சிருப்பீங்க ஒரு இடத்துல போய்?
ஒரு இடத்துலையா போட்டு இந்த போட்டில் வந்து பதினாலு டன் வரை பிடிச்சிருக்கோம் மீன்.
ம், பதினாலு டன்னு.
ஆ ஆமாம், இருபது டன்னு கெப்பாசிட்டி அது வரை மீன் ஃபுல்லாக பிடிச்சிட்டு வரலாம் இதில்.
ஆ
ஆனால் நாங்கள் பதினாலு டன் வரை தான் பிடிச்சிருக்கோம். அதோட திருப்பி வந்துட்டோம். ஏன்னா ஒவ்வொரு நாளும் மீன் அதிகமாக படுற டைம் வந்து ரேட்டு மாறிக்கிட்டே இருக்கும், ரேட்டு குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். அதனால சீக்கிரமாக வந்து மீனை போட்டால் தான் நமக்கு ரேட்டு கிடைக்கும். அதனால சீக்கிரமாக வந்துட்டு போகணுன்ட்டு கொஞ்சம் ஓரளவுக்கு மீனை பிடிச்சினாலே வந்து மீனை போட்டுட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் கடல் போயிடும்.
ம்.
ஒரு நாள் தான் இருப்போம், அதோட கடல் போயிடும்.
ஓ அப்படியா? அப்போனா நீங்கள் வீட்டில் அதிகமாக நேரம் செலவழிக்கான வாய்ப்பே கிடைக்காதுல்ல அப்போ இங்கே இருக்க யாருக்குமே?
ஒரு நாள் முதல்ல அப்படி கிடையாது. மொதல் வந்து வருவோம்ல, வீட்டில் போய் குளிச்சுட்டு வருவாங்க, மறுபடியும் கடல் போயிடுவாங்க.
ஆ, திருப்பி கடல் போயிடுவாங்க.
ஆ இருபது நாள் கடல் போயிடுவாங்க.
ஆ, திருப்பி வர்றது.
அப்படியே இருந்துச்சு. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு நாள் இருந்துட்டு இருந்துட்டு போகிறாங்க.
Taste Daily. Taste the Daily.